இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பை தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே நம்ம எப்போவுமே கடமை தவறாமல் டிஃபன் கடையில் உட்காந்து அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அப்படியே கடைக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் இட்லியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்மளோட சமையல் வேலையை நம்ம ஆரம்பிச்சிருவோம். சமையல் வேலையை முடிச்சதும் துணி துவைக்க ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு நடுவில் ஒரு சேனல்லேருந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு, மகளிர் தினத்தில் நீங்கள் ஏதாவது பேச முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு என்ன, மகளிர் தினத்தில் நம்ம பேசாமல் வேற யார் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. பெண்கள் என்னதான் வந்து காலையிலேருந்து வீட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் நாங்களாம் என்னங்க சாதிக்க முடியும்னு யோசிக்கிறதை விட நம்மளாம் வீட்டு வேலையை பொறுப்பாக கட்டி நம்ம காப்பாற்றணும் பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய சாதனை தாங்க. அந்த சாதனையை நான் பண்ணதுனால தான் இன்னைக்கு நான் இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன். இது எத்தனை பேர் இதை உண்மை நம்புறீங்கன்னு தெரியல, ஆனால் நான் ரொம்பவே ஆணித்தனமாக நம்புறேன். என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சாதனையை தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி நான் மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் இந்த உலகத்தில் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு துறையில் மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலும் பெண்கள் ரொம்பவே வளமிக்க வாழ்ந்தது தான் இருக்காங்க. அதுக்காக நாங்கள்லாம் என்னங்க பண்ணுறோம், நான்லாம் நிறைய பேர் வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு கேட்குறவங்க நம்ம ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறோம் பார்த்தீங்களா. பெண்ணாய் பிறந்தாலே சாதனையாளர்கள் தாங்க. இதை நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புறேன். உலகத்தில் இருக்க எல்லா பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.